M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
மறைந்த முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க.
வெளியிடுவதே மத்திய அரசு சார்பில் தானே, மாநில அரசு ஏற்பாடு இல்லையே.
இல்லை சார், ஆர் என் ரவி அவர்களை வந்து அவர் ஆளுநராக எதுக்கக்கூடாது சொல்லி எதுக்குறீங்க. ஆனால் அவரோட தேநீர் விருந்துல நீங்கள் போய் கலந்துக்கிறீங்க, கை கொடுத்து பேசுறீங்க.
ஆமா ஐயா, நாடகம் சார், நாடகம் சார், நாடகம் இல்லை சார், சார் நாடகம் இல்லை,
எதற்கு சார் அந்த நாடகம்? மக்கள் முன்னாடி வந்து எதுக்குற மாதிரி பேசிட்டு தனியாக போயிட்டு அவங்க கூட உறவாடுறது எந்த வகையில் நியாயம்? என்னோட தூக்கமே போயிடுச்சு. ராஜ்நாத் சிங் அவர்கள் எங்கள் அப்பாவை புகழ்ந்ததை பற்றி எனக்கு தூக்கமே போயிடுச்சு அப்படின்றாரு.
சந்தோஷத்துல சொல்றாரு சார்.
இப்போ நாணயம் மக்கள் விரும்புனாங்களா சார்?
ஆமா, எப்படி தேவையில்லை?
தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க சார். இதெல்லாம் நாணயம் வெளியிடுறது, பேனா செலவு வைக்கிறது, இதெல்லாம் தேவையா சார் தமிழ்நாட்டுக்கு?
என்ன நானே வெளியிட்டாலும் இப்ப எவனுக்கு குடியுரிமை போச்சு தமிழ்நாட்டில்?
நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொள்ளாம
நாணயத்துல உங்களை நாடு வந்து நாசமா போயிடுச்சா?
இதே மாதிரி எங்க பார்த்தாலும் கலைஞர் பேர் கலைஞர் பேருனா அப்ப யாருமே அந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யல.
அதாவது ஐயா வரங்க, அதாவது குருவி சுடு பண்ணி எங்க சுட்டு காவல்துறை வீழ்த்தலையே.
கலைஞர் மட்டும்தான் எல்லாம் செஞ்சாரா? இதுவே இதுவே கருணாநிதி அவர் ஆட்சி காலத்துல தான் தேயிலை தோட்டத்துக்கு அந்த மக்கள் போராடும் போது தாமிரபரணி அடிச்சு சுட்டு கொன்னீங்க.
இந்த உடனே துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் எப்படி கொடுக்கலாம்? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன தகுதி இருக்கு அவருக்கு?
அவர் மக்களால் சார், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி சார்.
துணை முதல்வராக என்ன தகுதி இருக்கு அவருக்கு
இதை விட தகுதி வேற என்ன வேணும்?
சார்? போடுறீங்க.
சவுக்கு சங்கர் அவர் பேசி இந்த தமிழ்நாட்டில் மாற்றம் வரப்போகிறதா?
அவர் ஒரு ஆளே இல்லைன்னா அவர் மேல எதுக்கு ரெண்டாவது குண்டர் சட்டை போடுறீங்க? என் மேல போடணும்னு ஆசைப்படுறீங்களா
உங்களை போன்ற உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான ஊடகவியலாளர் நெறியாளர்கள் தமிழ்நாட்டை உலாவி கொண்டிருக்கும் போது சுதந்திரமாக ஏன் அவரை மட்டும் நாங்கள் கைது செய்கிறோம் காவல்துறை என்று சொன்னால் வரேன் சார்.
சார்? ஆட்சியாளர்கள் தவறு செஞ்சா அதை சுட்டி காட்ட வேண்டியது எங்களோட மாதிரி ஊடகவியலாளரோட கடமை.
தவறு செய்யாமலே எப்படி சுட்டி காட்டிப்பீங்க?
தவறு செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்றேன் சார்.
என்ன என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க?
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் திமுக தலைவர் ஜி ஜி சிவா அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார்.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்க விஷயங்கள். காரணம், ஆசிய கண்டத்திலேயே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு தேர்தலில் நிற்கிறார் என்று சொன்னால் கடைசி மூச்சு வரைக்கும் அந்த தேர்தலில் தோல்வியை சந்திக்காத ஒரு நபர் யார் என்று சொன்னால் ஐயா கலைஞர் அவர். நகமும் சதையும் எப்படியோ அது போன்று தமிழையும் கலைஞர் அவர்களும் பிரிக்கவே முடியாது. சொல்லலாம் திராவிடர்கள், வந்தேரிகள் அல்லது கர்நாடகா, தெலுங்கானா ஏதாவது சொல்லிக்கொள்ளலாம். ஆனாலும் கூட உலக அளவிலே செம்மொழி என்று சொன்னாலே அது கலைஞர் அவருடைய பார்வை இல்லாமல் அந்த அந்த வார்த்தையில் வந்திருக்காது.
இப்போ நீங்க சொல்றீங்க கலைஞர் அவர்கள் இதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்காங்க.
ஆ ம்
இருபத்தி ரெண்டு சாதனை கூட பெருசா சொல்ல முடியல. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தானே, இது ஒன்றும் பெரிய சாதனை கிடையாதுல்ல.
என்ன சார், இந்தியாவில் பெண்கள் அடிமைத்தனமாக இருந்து கொண்டு அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே சொத்தில் பங்கு வேண்டும் என்று சொல்லியவர் ஐயா கலைஞர் அவர்கள். சொல்லியது மட்டுமல்ல, நிறைவேற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவருடைய பிறந்த மாநிலத்திலே அம்பேத்கர் அவருடைய பெயரை அங்கு குறிப்பிட்டு ஒரு கல்லூரியை திறக்கவில்லை, சட்டக்கல்லூரியை தமிழகத்திலேயே கலைஞர் அவர்கள் திறந்திருக்கிறார்.
இப்போ கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கத்தில் வச்சிங்க, கிண்டியில கலைஞர் பன்னோக்கு கூர் மருத்துவமனைன்னு வச்சிங்க, மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வச்சிங்க இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணி.
ம் ம்
அதே மதுரையில ஜல்லிக்கட்டு கலைஞர் பேர் வைக்கிறீங்க.
ம்
இதே மாதிரி எங்க பார்த்தாலும் கலைஞர் பேர் கலைஞர் பேர்னா அப்ப அப்ப யாருமே அந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யல, கலைஞர் மட்டும்தான் எல்லாம் செஞ்சாரா?
ம் அதாவது ஐயா வரங்க. அதாவது ஐயா கலைஞர் அவர்களுக்கு முன்பாக எத்தனையோ முதலமைச்சர் இரு இருந்த போதும் கூட அத்தனை முதலமைச்சர்களுக்கும் ஐயா காமராஜர் அவர்களை சேர்த்து மணிமண்டபம் கட்டி அழக பார்த்தார் ஐயா கலைஞர் அவர்கள்.
ம்
பல சாலைகளுக்கு முன்னாள் முதலமைச்சர் பெயர்களை வைத்து அழகு பார்த்தார் ஐயா கலைஞர் அவர்கள். ஒரு சில மருத்துவமனைக்கு முன்னாள் முதலமைச்சர் பெயர்களை பெயரை பதிவிட்டு அழகு சேர்த்தவர்.
கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு இடத்துல பேர் வச்சிருக்காங்க.
வரங்க வரங்க ஐயா, எத்தனை நபர்களுக்கும் முன்னோடியாக அவர்களை பேரும் புகழும் சேர்ப்பதற்காக வரலாற்றிலே முன்னாள் முதலமைச்சர் செய்த நற்பணிகளை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக அத்தனை நபர்களுக்கும் பல திட்டங்களுக்கு பெயர் வைத்த ஐயா கலைஞர் அவர்கள் அவர் இறந்திருக்கிறார்.
ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயும் கருணாநிதி அவர் பேர் தானே இருக்குது.
அப்போது அவர் இருங்க சார், அது இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க, அதுதான் சார்.
எல்லாருமே தான் சார் இறந்துருக்காங்க. இந்த நாட்டு விடுதலைக்காக போராடி செக்கிழுத்தவங்க இறந்துருக்காங்க, எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் செய்யாத மரியாதையை ஆட்சி அதிகாரத்துல நம்ம இருக்கோன்ற ஒரே காரணத்தினால நம்ம அப்பா நம்ம அப்பா இல்ல இல்ல
அங்க பாருங்க சார், ஐயா கலைஞர் அவர்கள் ஐயா கலைஞர் அவர்கள் முன்னாள் முதலமைச்சருக்கு எத்தனையோ திட்டங்களுக்கு அந்த பெயரை வைத்து அழகு பார்த்தவர். அப்போது இவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர் தானே, தமிழ்நாட்டினுடைய ஆளுமை இருந்து முன்னாள் முதலமைச்சர் தானே, அவரை வைப்பதுக்கு என்ன தவறு?
முதலமைச்சர் சார் இல்லைன்னு சொல்ல, எதுக்கு எதுக்கு வீண் செலவு?
நான் அது எப்படி எப்படி பெயரை வைப்பது வீண் செலவா, அந்த திட்டங்களை வீண் செலவா?
வீண் செலவுல எதுக்கு நாணய நாணய வெளியீடு இதெல்லாம் வீண் செலவு தானே இதெல்லாம்.
அது ஆ இல்லை, நானே வெளியிட்டுவதற்கு எப்படி நீங்கள் வீண் செலவு பண்ணுறீங்க?
ஏன் சார் ஒரே நிமிஷம் இருங்க. மக்கள் வந்து ஆசிரியர் போராடுறாங்க, மீனவர்கள் போராடுறாங்க, இருங்க. ஆமா, அது வீண் செலவு தானே. அந்த விழா நடத்துறதுலாம்
அப்போ சுதந்திர சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கெல்லாம் நானே வெளியிட்டு அப்போ வீண் செலவா?
அதே மாதிரி தான் கேட்கிறேன். சுதந்திர போராட்ட தியாகியாக கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தா அரசாங்கமே அவரோட இருங்க ஒரே நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லிடுறேன் இருங்க
ஆ சுதந்திர போராட்ட சார் சார் நாட்டிற்கு சுதந்திர போராட்டம் எப்படி நன்மையோ அதே போன்று தமிழ்நாட்டோட சுதந்திரத்திற்காக போராடி பெண்களுக்காக கல்வி அறிவு கொடுத்து வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி சமநிலையில் அமரச் செய்தவர் ஐயா கலைஞர் அவர்கள்.
சார், நான் சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த நாட்டில் இருங்க, ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடையும் போது அப்போ கருணாநிதி அவர்கள் இருந்தாங்களா?
ஆ
அந்த சுதந்திரத்துக்காக போராடி ஏதாச்சும் சிறைக்கு போயிருந்தே அந்த மக்களுக்காக பாடுபட்டு இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக நின்றுருந்தாங்கன்னா அரசாங்கமே அவரோட உருவப்படத்துல காயினை வெளியிட போகுது.
ஆ
எதுக்கு நீங்க செல்லாத காசு எதுக்கு நீங்க வெளியிடணும்?
எடப்பாடியார் ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கிற தெரியுமா? கொஞ்சம் அவர் கொஞ்சம் போன் பேசுங்க.
இருக்கு எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் இருக்கார், சொல்லுங்க
இல்லை இல்லை அவரு கொஞ்சம் நீங்கள் பேசுங்க.
என்னாச்சு சொல்லுங்க சார்.
ஐயா எம்ஜிஆர் அவர்கள் நாணயம் வெளியிட்டாருங்களே, அது தவறா சரி நான் அவர்கிட்ட நீங்கள் கேட்டு சொல்லுங்க.
ம்
ஒரு முன்னாள் முதலமைச்சர் மக்களுக்காக பணி செய்து கடைசி மூச்சரும் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள்.
இல்லை சார். சரி, இப்போ அவங்க
அவருக்கு பெயருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையில ஒரு நாணயம் வெளியிடு, இது ஒரு தவறா சார்?
இப்போ எம்ஜிஆர் அவர்கள் செஞ்சு தவறுனா அதுக்கு நீங்களும் தவறு செய்வீங்களா? இப்போ அவங்கள சொல்றீங்க.
சார் எம்ஜிஆர் அவர்கள் செய்த தவறு நான் சொல்லவே இல்லையே.
ம்
அதை எப்படி சரியா அது பண்ணது இதுவும் சரிதான் சொல்றேன், அது தவறு நான் சொல்லவே இல்லையே.
இல்லை சார், இந்த நான் ஒரே நிமிஷம் இருங்க சார், சார் நான் பேசிக்கிறேன் இருங்க.
ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாநிலத்துக்கு தான் ஒழித்திருக்கிறார், நாங்கள் எதிர்க்கலையே அவரை.
ஆசிரியர்கள் போராடுறாங்க, மீனவர்கள் போராடுறாங்க, மாணவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, இருங்க.
ஆ
அதே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போகுது. பெண்கள் வந்து ஒரு சுதந்திரமா இருங்க சார், வர இருங்க.
எந்த நாட்டில் சார்? அதை குறிப்பாக சொல்லுங்க.
சுதந்திரம் வந்து சுதந்திரமா நடமாட முடியல பெண்களால. இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது மக்கள் கடுமையான அவதியில இருக்கும்போது இதை எதையுமே பொருட்படுத்திக்காம நீங்க உங்க அப்பாவுக்கு செலவு வைக்கிறதுலயும் உங்க அப்பாவுக்கு பேர் சூட்டுறதுலயும் உங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுறதுலயுமே குறியாறது என்ன சார் இது?
அப்படின்னு யார் சொல்றது? இங்க சார் கடந்த ப சார் இங்க பாருங்க சார், அதுவெல்லாம் அது இங்க பாருங்க சார், இங்க பாருங்க விக்ரம் சார், அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடிய கேள்வியில மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
ம் ரசிப்பாங்களே, இதான் உண்மை, இதான் சார் உண்மை.
எப்படி உண்மை?
மக்கள் அந்த அளவுக்கு அவதியில இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டு மக்கள்.
எப்படி சார் உண்மை? சென்ற பத்தாண்டுகளில் நடந்த அக்கிரம அநியாயங்களும் காவல்துறை அத்துமீறல்களும் ஆட்சியாளருடைய அத்துமீறல்களும் குறிப்பிட்டு ஆய்வுகள் செய்து ஒரு ஒரு புள்ளிவிவரத்தை பேசுங்க சார்.
இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நிமிஷம், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மூணு வருஷம் அதிகமா நடந்துட்டு இருக்கு.
இந்த இல்லை இந்த மூன்று சார் ஐயா, இந்த மூன்று ஆண்டு காலத்திலே காவல்துறை தனது பணியை சிறப்பாக செய்திருக்கிறது, செய்தும் கொண்டு இருக்கிறது சார்.
ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டு அதிகமா நடக்குது சார். காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு எல்லாரும் மீதி வந்து பொய் வழக்கு தான் பதிவு பண்ணிட்டு இருக்கு. காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ஸ்டாலின் அவர்கள் தன்னோட தன்னோட கொண்டு வர அந்த திட்டத்தை எதிர்த்து யாராச்சும் பேசுனாங்கன்னா, குரல் கொடுத்தாங்கன்னா அவங்க மேல வழக்கு பதிவு பண்ண அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த அடிப்படையில் காவல்துறை பொய் வழக்குன்னு சொல்றீங்க? ஆ இல்லையே இல்லையே. இப்போ நீங்கள் கூட தான் ஒரு ஊடக வேலை உங்களை கைது பண்ணாங்களா சார்? ரெக்கார்ட் ஆகுது சார், இங்கே பாருங்க, ரெக்கார்ட் ஆகிட்டு.
ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ சொன்ன வந்து இதே தான், நீங்கள் தவறாக பேசவில்லை, சுதந்திரமாக இருக்கல, திட்டமிட்டு வன்மத்தை பாருங்க, கைது செய்து காவல்துறை நடவடிக்கை தான்.
இல்ல சார், சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவல்துறை பத்தி அவர் தவறா பேசினாரு.
ஆ மற்றது எதுவுமே அவர் பொய்யா பேசலையா?
அதுக்குன்னு ரெண்டாவது முறையா அவர் மேல குண்டர் பாதுகாப்பு சட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க?
காவல்துறை காவல்துறை மீது அவசியம் இருக்கிறது.
இது அடக்குமுறை தானே சார்.
எப்படி அடக்குமுறை சார்?
உங்களை எதிர்த்து யாராச்சும் பேசினா இப்போ நீங்க எஃப் ஃபோர் கார் ரேஸ் நடத்த போறீங்க. இருங்க sir, F four car race நடத்த போறீங்க, துணை முதலமைச்சரா உதயநிதி ஆக்க போறீங்க.
அதுவெல்லாம் ah அது யார் எங்களுக்கு நடத்துக்கிறோமா
இவர் வெளியில வந்தாருன்னா, இருங்க சார்,
சார்? நீங்க வேற சார், இன்னும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கல, வேதையில இருக்கிறோம்.
இவர் இவர் வெளியில வந்தாருன்னா நம்மளை ஆக்க விட மாட்டாரு, இவர் பேசியே நம்மளை கவிழ்த்துருவாருன்ற பயத்துல சவுக்கு சங்கர் மேல ரெண்டாவது குண்டர் சட்டத்தை போடுறீங்க.
இதை ஏன் சார் வெந்த புள்ள வேலையை வச்சு பார்த்தீங்க? யாரு சார்? சவுக்கு சங்கர் அவர் பேசி இந்த தமிழ்நாட்டில் மாற்றம் வரப்போகிறதா?
அவர் ஒரு ஆளே இல்லைன்னா அவர் மேல எதுக்கு ரெண்டாவது குண்டர் சட்டம் போடுறீங்க?
வாய் கொழுப்புல பேசினா குண்டத்தோடு போட தானே செய்வாங்க.
ஏற்கனவே பேசிட்டார் சார், அதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு இதுக்கு இதுக்கு குண்டர் சட்டம் போட்டீங்க, இது போடுறதே தவறு சொல்லி நீதிமன்றமே சொல்லுது, ஆனா போட்டீங்க இல்லைங்க சார்.
ஏன் மறுபடியும் போடக்கூடாது? சட்டத்தில் இடம் இல்லையா என்ன? ஆமா, தவறுன்னு சொல்ல வரலையே, தவறுன்னு சொல்ல வரலையே,
இதே மாதிரி சொல்றேன், உங்களோட உங்களை எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க மேல அடக்குமுறை அடக்குமுறை ஏவுறது தான் இந்த ஸ்டாலின் அவர்கள் செய்யற ஆட்சி.
அப்படி இல்லை. அதான் உங்களை போடவே இல்லையே, நல்லா தானே பேசுறீங்க. உங்களை போடவே இல்லை சார், நல்லா தானே பேசுறீங்க. உங்களை போன்ற உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான ஊடகவியலாளர் நெறியாளர்கள் தமிழ்நாட்டை உலாவி கொண்டிருக்கும் போது சுதந்திரமாக ஏன் அவரை மட்டும் நாங்கள் கைது செய்கிறோம் காவல்துறை என்று சொன்னால் வரேன் சார்.
என் மேல போடணும்னு ஆசைப்படுறீங்களா? ம் சார், தவறு செஞ்சா
அதுதான் வன்மம், அதுதான் பொய், அதுதான் வாய் கொழுப்புன்ற.
இருங்க சார், ஆட்சியாளர்கள் தவறு செஞ்சா அதை சுட்டி காட்ட வேண்டியது எங்களோட மாதிரி ஊடகவியலாளரோட கடமை.
தவறு செய்யாமலே எப்படி சுட்டி காட்டிப்பீங்க?
தவறு செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்றேன் சார்.
என்ன என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க? வந்தோடனே இந்த அமைச்சர் ஆயிரம் கோடி ஊழல், இந்த அமைச்சர் முந்நூறு கோடி ஊழல் சொல்லுவீங்க.
செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க ஊழல்.
எங்க செஞ்சுட்டு இருக்கிற?
எந்த அமைச்சர் செய்யாம, திமுக அமைச்சர் யாருமே செய்யலையா?
ஆதாரத்தை காட்ட வேண்டும் சார்.
செந்தில் பாலாஜி அவர்கள் செய்யலையா?
வாய் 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 கீழே காணொலி போ போடுற சவுக்கு சங்கர் அவர்கள் ஆதாரத்தை காட்ட வேண்டியது தானே.
ம் இல்ல சார், இப்ப செந்தில் பாலாஜி ஆதாரத்தை காட்டினார்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர்ல முந்நூறு கோடியில வீடு கட்டினதை காட்டினார்ல சார்.
இங்க பாருங்க, இங்க சார் சார் அது நீதிமன்றம் சார், அது நீதிமன்றம் வழக்கு நிலுவையில் இருக்கு சார். நான் கேட்கறது சவுக்கு சார் ஊழல் செஞ்சிருக்கிறாரா?
நீங்க தானே சார் செய்றீங்க, ஊழலே செய்யலன்னு சொல்லி நீங்க தான் சொன்னீங்க. அப்ப செந்தில் பாலாஜி ஊழல் செய்யலையா?
எந்த நீதிமன்றம் சொல்லி ஊழல் செய்ததா ஒரு ஒரு ஆதாரத்தை காட்டுங்க.
செந்தில் பாலாஜி ஊழல் செய்யலீங்களா?
செய்யல, செய்யல,
பொன்முடி அவர்கள் ஊழல் செய்யலையா? இப்ப எதுக்கு அப்புறம் அவங்க ஜெயில் ஜெயில் போயிட்டு வந்தாங்க?
வழக்கு நிலுவையில் இருக்கு. உச்ச நீதிமன்ற முடிவில் தான் தெரியும் தவறா தவறு இல்லையான்றது. நாம் எப்படி முடிவுக்கு வர முடியும்? இந்த மக்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் எது வேணாலும் துணிவோம், பெண்களை பாதுகாப்பதற்கு எது வேணாலும் துணிவோம், செய்கிறோம்.
செய்யல, எதுவுமே செய்யல, எதுவுமே. எங்க செஞ்சிருக்கீங்க?
ஏங்க இதில் சார் சென்ற ஆட்சியில் போன்று துப்பாக்கி தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தணும், குருவி சூடு பண்ணி எங்க சுட்டு காவல்துறை வீழ்த்தலையே.
ஆட்சி அதிகாரம் வந்து இப்ப ஸ்டாலின் அவர்கள் இதுவே இதுவே கருணாநிதி அவர் ஆட்சி காலத்துல தான் தேயிலை தோட்டத்துக்கு அந்த மக்கள் போராடும் போது தாமிரபரணி அடிச்சு சுட்டு கொன்னீங்க நீங்க.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, நான் நியாயப்படுத்தல.
அப்புறம் நியாயப்படுத்தினா எப்படி சார்? ம்
அந்த மக்கள் உயிருக்கு பயந்தோ அல்லது காவல்துறை அச்சுறுத்து பயந்தோ அவர்கள் வெகுளித்தனமாக அந்த ஆற்றில குதித்து இருக்கிறார்கள்.
சுட்டு கொன்னு இருக்காங்க சார், எழுபத்தொன்பது பேரை சுட்டு கொன்னு இருக்காங்க.
இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க, நான் கேட்பது நீங்கள் நியாயமானாக இருந்தால், உங்களை சொல்லலை சார், எதிர்கட்சியில் சொல்றேன்.
இப்படி அபாண்டமா போய் சொல்லாதீங்க. ம் சரி சொல்லுங்க.
இந்த அரசு இந்த தவறு செய்திருக்கிறது, சுட்டி காட்டுங்க. இந்த அரசு இந்த ஊழல் வரேன் சார் வரேன் சார் இந்த அரசு இந்த ஊழல் செய்திருக்கிறது.
அதுதான் சார். இப்போ
நீங்கள் தான் இங்கே கவர்னரிடம் எப்போ வேணா போய் சந்திக்கிறீங்களே, போய் கொடுங்க, நீதிமன்றத்தை நாடுங்க, ஆதாரத்தை மக்கள் மன்றத்தில் வையுங்க. இது எதுவுமே இல்லாத காரணத்தினால் உடனே துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் எப்படி கொடுக்கலாம்? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன தகுதி இருக்கு அவருக்கு?
அவர் மக்களால் சார், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி சார், இதை விட தகுதி வேற என்ன வேணும்?
துணை முதல்வராக என்ன தகுதி இருக்கு அவருக்கு? சார் அதான் சார், அந்த அந்த தகுதிங்கிறது எதுல இருக்குது? எந்த அடிப்படையில் அவர் தகுதி?
அப்ப வாக்களித்த மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
துணை முதல்வராக என்ன தகுதி இருக்கு அவருக்கு? அப்படி ஆக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்ல வரோம்.
எப்படி மக்
காசை கொடுத்து கொடுத்து மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணி அவங்களுக்கு வாக்கு வாங்கி அந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க சார்.
இல்லை சார், நீங்கள் நீங்கள் திசை திருப்புறீங்க மக்களை.
இல்லை, இதான் சார் உண்மை.
மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் அடைக்க பார்க்குறீங்க. பணம் வாங்கிட்டாங்க, அதாவது நீங்கள் சொல்லுது போன்று அங்கொன்று இங்குமாக வறுமையில் இருப்பதில் ஒரு சாரா வேண்டுமானால் கூட பணம் கொடுத்தா நடந்து நினைக்கலாம்.
ம்
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து செயல்படுகிறார் அனைவரும் அந்த பாதைக்கு செல்ல மாட்டார்கள். விருப்பப்பட்டு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எழுச்சியை பார்த்து, அவருடைய தன்னடக்கத்தை பார்த்து, நல்லடக்கத்தை பார்த்து, அவருடைய உண்மையான உணர்வுகளை பார்த்து, திராவிட கொள்கையை பார்த்து, தமிழ்நாட்டு உணர்வை பார்த்து தான் அவரை சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்து அழகு பார்த்திருக்கிறார்.
சரி, பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க. பிஜேபி ஆளுங்களை எதுக்கு கொண்டு வந்து வச்சு நீங்க விழாவை நடத்துறீங்க? பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை நீங்க கூப்பிட்டு வச்சு விழா நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? உங்க கட்சி இருங்க, உங்க கட்சி கூட்டணி இருக்காரு ராஜ் ராகுல் காந்தி அவர்கள், அவரை கூப்பிட்டு நீங்க விழாவை திறந்திருக்கலாமே.
ஐயா அதான்
எதற்காக நீங்க ராஜ்நாத் சிங் அவர்களை கூப்பிடணும்?
ஐயா, இந்த நாணயத்தை மாநில அரசு வெளியிடவில்லை, ஆட்சியில் இருப்பது மத்திய அரசு. இந்த நாணயத்தை அவர்கள் மூலியமாக தான் வெளியிடுகிறார். அப்போ யார் வருவார்கள், யாரை அழைக்க வேண்டும்?
மக்கள் முன்னாடி என்ன சொல்றீங்கன்னா, நாங்க வந்து பிஜேபி கடுமையா எதிர்க்கிறோம்னு சொல்றீங்க.
சார், பாஜகவை இந்தியாவிலே எதிர்க்கக்கூடிய முதல் கட்சியாக, முதன்மையான கட்சியாக திமுக இருக்கிறது என்பதற்கு யாருக்கும் இருவேறு கருத்தில் கிடையாது. நான் கேட்பது ஐயா, கலைஞருடைய நாணயத்தை மத்திய அரசு மூலமாக வெளியிடுகிறார்கள். மத்திய அரசு தான் அதை கொண்டு வருகிறார்கள். மத்திய அரசு தான் நாணயத்தை வெளியீடு செய்கிறார்கள்.
ம்
அவர்கள் அந்த பொருள் கொடுக்கிறார்கள். அப்போது அந்த பிரதிநிதி தானே வர வேண்டும். மாநில அரசு இந்த விழாவை நடத்தி தமிழ்நாடு அரசு மூலமாக நாணயத்தை வெளியிடுகிறோம் என்று சொன்னால் அப்போது தேவையில்லாம மத்திய அரசில் இருக்கக்கூடிய பிரதிநிதி கூப்பிட்டால் நீங்கள் சொல்வது போன்று தவறு தான். என்ன கூட்டணி வேறு என்று சொல்லலாம். வெளியிடுவதே மத்திய அரசு சார்பில் தானே, மாநில அரசு ஏற்பாடு இல்லையே.
இல்லை சார், ஆர் என் ரவி அவர்களை வந்து அவர் ஆளுநராக எதிர்க்கக்கூடாது சொல்லி எதுக்குறீங்க. ஆனா அவரோட தேநீர் விருந்துல நீங்க போய் கலந்துக்கிறீங்க, கை கொடுத்து பேசுறீங்க.
ஆமா ஐயா, நாடகம் சார், நாடக சார், நாடகம் இல்லை சார்.
எதற்கு சார் அந்த நாடகம்? மக்கள் முன்னாடி வந்து எதுக்குற மாதிரி பேசிட்டு தனியா போயிட்டு அவங்க கூட உறவாடுறது எந்த வகையில நியாயம்?
சார், நாடகம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு சில பொய்யான ஊடகங்கள் இருப்பதன் காரணமாக அவர்கள் திரிக்கிறார்கள், திணிக்கிறார்கள்.
ம்
இதுதான் உண்மை.
இப்போ ஆர் என் ரவி அவரோட பதவி காலம் முடிஞ்சு கூட அவர் இன்னமும் பதவியில இருக்காரு.
ம்
இது குறித்து ஏன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கூட பேசவில்லை, வாய் திறக்கவே இல்லை?
இதுக்கு முன்னாடி ஆயிரம் கேள்வி கேட்டால் ஆயிரம் விமர்சனம் வச்சோம், மத்திய அரசு செவிசாச்சுதா?
ம் அதுக்குன்னு வாயை மூட்டிருந்தீங்க அமைதியா.
அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லையே. அடுத்தடுத்து கேள்வி எழுப்பி கொண்டு தான் இருக்கிறோமே.
இப்போ இதே மத்திய அரசு வந்து இந்த நாணயம் வெளியிட்டதாக நீங்க நன்றி கடிதம் எழுதுறீங்க. ஆனா இதே மத்திய அரசு தான் இரண்டாம் ரயில்வே நிலைய திட்டத்துக்கு, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. கடந்த ஆண்டு இருங்க,
அப்போ கண்டனம் தெரிவிக்கலையா?
கண்டனம் தெரிவிங்களா?
இருங்க வர முடிச்சிடறேன், இருங்க இருங்க வரேன் இருங்க சார்.
கூக்குரல் எழுப்புனீங்களா? நாடாளுமன்ற வலயத்தில் போராட்டம் நடத்தலையா? என்ன சார் நீங்கள் சார் நீங்கள் எங்கே வந்து கிளம்பி வந்து கேள்வி கேட்குறீங்க?
சார் முடிச்சிடறேன் இருங்க சார், இருங்க சார். கடந்த ஆண்டு மழை பெய்ததுக்கு ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல, மத்திய ரயில்வே இரண்டாம் நிலைய திட்டத்துக்கு நிதி ஒதுக்கல, இதே மாதிரி இந்த முறை பட்ஜெட்லயும் ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல, எதற்குமே ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்காத இந்த அரசுக்கு நீங்க நன்றி கடிதம் எழுதுறீங்க, எதனால?
திமுக என்பது வெறும் அரசியல் கட்சியினுடைய தலைமை மட்டுமல்ல, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு. அப்போ இந்த அரசு மத்திய அரசுக்கு ஒரு ஒரு நாணயத்தை வெளியிடுறான்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் அவர் நன்றியாக நான் சொல்லுதான் மனித மாண்பு. அது தமிழர் தமிழனுடைய பண்பாடு.
தூக்கமே இல்லைங்கிறார. இல்ல இல்ல என்னோட தூக்கமே போயிடுச்சு, ராஜ்நாத் சிங் அவர்கள் எங்க அப்பாவை புகழ்ந்ததை பத்தி எனக்கு தூக்கமே போயிடுச்சு அப்படின்றாரு.
ஐயா சந்தோஷத்துல சொல்றாரு சார். ஆமா சார், எதற்காக ஐயா வாய் ஐயா வரேன் இருங்க.
சார் இந்த மக்கள் தூக்கம் இல்ல சார்.
எதற்காக?
ம்
அதாவது தொடர்ந்து திமுக கட்சியை ஒழித்து விடுமா சொல்லக்கூடிய பாஜகவிலே கலைஞர் அவருடைய புகழை பார்த்து, கலைஞருடைய வளர்ச்சியை பார்த்து, கலைஞர் அவருடைய வரலாற்றை பார்த்து தானாக முன்வந்த நாணயத்தை வெளியிடுகிறோம் என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல் கிடைத்த வெற்றி என்பது அதற்காக சொல்லுகிறார் முதலமைச்சர் ஐயா தளபதி அவர்.
இல்ல சார், நீங்க வந்து என்ன சொல்றீங்க, எங்களுக்கு வந்து இந்த புகழ்ச்சியால தூக்கமே வரலன்னு சொல்றீங்க.
இதுல என்ன தவறு?
மக்களுங்க இங்க தூங்காம அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார், அதை பத்திலாம் உங்களுக்கு கவலை இல்லையா சார்?
அதுக்கு தான் சார் இதை சொல்றாரு. யாரு சார்? யார் சார்?
மக்கள் தான் சார்.
இங்க பாருங்க, சென்ற சார் சாருங்க சார் சட்ட ஒழுங்கு எங்க சார் சீர்கேடு சீர்கேடுன்னு இது என்ன எதிர்கட்சி அலுவலகத்திலேருந்து கிளம்பி வந்த மாதிரி கேள்வி
இல்ல எவ்வளவு போராட்டம் நடக்குது, சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீரழிஞ்சு போகுது, போதைப் பொருள் நடமாட்டம் எவ்வளவு அதிகரிச்சு போகுது, இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத இந்த அரசு முழுக்க முழுக்க எங்க அப்பாவை எங்க அப்பாவை நாங்க தூக்கி நிப்பாட்டிட்டே இருப்போம் அப்படின்னு செயல்பட்டா இது எந்த வகையில நியாயம்
என்ன? ஒரு நாணயம் வெளியிட்டதுனால உங்களுக்கு அவ்வளோ வன்மை பொறுக்க முடியலன்னா
சார்? நானே வெளியிடுறது மட்டும் இல்ல, எவ்வளவு பண்ணிட்டீங்க இல்ல சார், மக்களுக்காக இல்ல, தன்னோட குடும்பத்துக்காக தான் அவர் தியாகம் பண்ணியிருக்காரு, மக்களுக்காக பெருசா தியாகம் பண்ண மாதிரி
அவர் பேரை வைப்பது என்ன சார் தவறு? நான் கேட்பது தி ஆ இது பேசுகிற வார்த்தைகள் வேணுமானா நீங்கள் வந்து வார்த்தை ஜாலத்தில் வேணால் வெற்றி படுதா நீங்கள் நினைக்கலாம்.
இல்லைங்க சார். ஒரு நிமிஷம், இப்போ நீங்க இருங்க இருங்க, அதிமுக நீங்க சொல்றீங்க,
பார்க்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி என்பது தமிழ்நாட்டை இல்லை என்று சொன்னால் இன்றளவும் இந்த மக்கள் இவ்வளவு முன்னேற்றத்தை சென்றிருப்பார்கள் என்ற கேள்விக்குறிதாங்க.
ம் இப்போ அதிமுக எடுத்துக்கங்க, அங்க எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா ஆட்சி பிடிச்சாங்க.
ஆ
அதே மாதிரி ஜெயலலிதாக்கு அப்புறம் ஒரு சாதாரண மனுஷன் தான் எடப்பாடி அவர். இன்னைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு போய் இருங்க, அவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்தவர் சொல்றேன்.
இது சாதாரண. ஆ அப்புறம் என்ன இப்போ இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன அமெரிக்கா ஜனாதிபதி வீட்டில் வந்து வந்தாருங்களா?
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது இங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவரு ஒரு முதலமைச்சரோட பையன் சார், அவர் முதலமைச்சரோட பையன்.
ஆ சார் முதல் சார் முதலமைச்சர் அவருடைய மகன் என்பதற்காக ஐயா மு க ஸ்டாலின் தலைமை பொறுப்பு வரல சார்.
இப்போ இவரோட முதலமைச்சரோட பையன், வாரிசு அரசியல் தானே சார் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய வாழ்நாளை இந்த மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்.
என்ன அர்ப்பணிச்சார் சொல்லுங்க.
என்ன மிசா சட்டத்திலிருந்து கொடிய அத்தனை போராட்டங்களை கலந்து கொண்டு இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக அத்தனைக்கும் போராடி தான் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கிறாரு.
இப்போ நாணயம் வெளியிட்டது சரின்னு சொல்றீங்க, அப்படிதானே?
நாணயத்தை வெளியிட்டிருப்பது என்பது கலைஞருடைய நாணயத்துக்கு கிடைத்த வெற்றி.
இல்லை சார், எதிர்கட்சி தலைவர் உங்களை விமர்சனம் பண்றாரு. அவர் வந்து இருங்க ஒரே நிமிஷம் சார், நான் பேசிடுறேன்.
பாருங்க.
அவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி சொல்றீங்க, அவருக்குன்னு ஒரு வயசு மரியாதை இருக்குது.
ஆ
எதிர்கட்சி தலைவருக்கு என்ன ஆனிச்சுன்னு தெரியலன்னா அது எந்த மாதிரி குறிக்கும் அது?
அப்போது எம்ஜிஆர் அவர்கள் நாணயம் வெளியிட்டு இருக்கும்போது நாங்கள் ஏதாவது அவரை இழிவுபடுத்தி பேசணுமா?
ம் சார், அவரோட கருத்தை அவர் தெரிவிக்கிறார் சார், இதுல என்ன தவறு இருக்கு?
கருத்தா? அதே நாணயம் எங்கள் ஐயா கலைஞருக்கு வெளியிட்டால் கசக்குறது. அதான் ஐயா முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்.
ம்
மூச்சுக்கு மூச்சு அம்மா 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 என்று சொல்லக்கூடிய நீங்கள் அந்த அம்மையார் இறந்ததற்கு இரங்கல் கூட்டம் நடத்தி துப்பு இருக்கிறதா கேட்டார்.
ம்
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இறந்திருக்கிறாங்க, அதோ முதலமைச்சர் இருக்கும்போது இறந்திருக்கிறாங்க, ஆ, ஒரு இரங்கல் கூட்டம் நடத்த துப்பு இல்லை, பதவி மட்டும் ஈரோடு ஈரோட போய் வாங்கிட்டீங்க.
சார் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் நீங்கள் அவங்க மேலே திருப்பி விடுறீங்களா சார்? நீங்கள் பதில சொல்லுங்க.
உங்க யோகியதை பத்தி நாங்க சொல்லணும்ல. தவறே செய்த எங்களை பற்றி விமர்சனம் வைக்கின்ற போது தவறு செய்த உங்களை நாங்கள் சொல்லக்கூடாதா?
தவறே செய்ய தவறே செய்யலையா நீங்கள்?
என்ன செஞ்சிருக்கிறோம் சொல்லுங்க.
இப்போ செஞ்சதே தவறுன்னு தான் சார் சொல்கிறோம்.
ஏன் அதே பாஜகவோட ஒட்டுமில்லை உருவமில்லை என்று எடப்பாடியார் சொன்னாரு, அப்பயும் அவரை தேர்வு பண்ணல. அவர் மாநில கட்சி தானே, அமெரிக்காக்கு நான் அமெரிக்காவில் கட்சி நடத்துறார், தமிழ்நாட்டை நடத்துகிற ஐயா எடப்பாடியார் அவர்கள். நாங்கள் தான் சார் இருங்க சார், ஆட உங்களை உங்களை யாரை சீண்டல சார், நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் சார்?
சார் நீங்கள் பதினாறு கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க. இல்லை சார், ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க, கூட்டணி வைக்கிறீங்க, இதனால ஜெயிக்கிறேன்னு சொல்றீங்க.
உங்களை யாரை சீண்டலை சார், உங்களை யாரை சீண்டலை, உங்களை நம்பி வர பின்னாடி யாரும் தயாரா இல்லை. சமூக நீதிக்காக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுக நம்புவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சியில் தயாராக இருக்கிறது. கோட்டு நாங்கள் வைக்கிறாங்க
கூட்டணி வச்சதுனால அது கிடைச்ச வெற்றி சார், அது உங்களுக்கான தனிப்பட்ட வெற்றி கிடையாது இல்லை சார்.
சார். உங்களுக்கு கோட்டுன்னு வரலாம், நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? நீங்கள் தான் ஜன்னல் திறந்து வச்சுங்க, கதவு திறந்து வச்சுங்க, கொல்லப்புற பாத்ரூம் கதவு நானா சொன்னேன், நீங்கள் தானே சொன்னீங்க. உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி கீழ்த்தரமாக விமர்சனம் வச்சோமா? நானே வெளியிட்டீங்கல்ல, வெளியிட்டீங்களா இல்லையா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வெளியிட்டாங்க.
அப்போ நாங்கள் ஏதாவது கீ கீழ்த்தரமாக விமர்சனம் வரவேற்பு தானே செய்தோம்.
இப்போ நாணயம் மக்கள் விரும்புனாங்களா சார்?
ஆமாம், மத்திய மத்திய அரசு சார் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை யாரை நோக்கி எதை நோக்கி பயணிக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு அரசும் திமுகவை சார் தான் பயணிக்கிறது.
என்ன சார் இது அநியாயமாக இப்படி பேசுறீங்க?
அதை நோக்கி தான் இவர்கள் விரும்புகிறான்னு தெரிந்தால் மத்திய அரசு தன்னை தவறை உணர்ந்து ஏற்கனவே கொடுக்கக்கூடிய அந்த நாணயத்தை இப்போது காலதாமதம் கொடுத்திருக்கிறார்கள்.
இப்போ பேனா செலவுன்னு ஒன்று உருவாகுது, அந்த அதை ஏன் அதை அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கவே முடியலையே.
வன்மம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்மம், வன்மம் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சிகளுக்கு எப்படி சார் பயம்?
வன்மமா பயமா? ம் இல்லை பயன்ற மாதிரி தெரியுது. ஒருத்தர் உடைப்பன்னு சொன்னதுனால தான் நீங்கள்
நாங்கன்னா போயிட்டு நாங்கன்னா உங்களை மாதிரி வந்து காவல்துறை வச்சா சுட்டுக்கிட்டு சாவடிக்கிறோமா? இல்லை காவல்துறை த தவறான செயலை செய்கிறோமோ? ஒன்றுமே இல்லையே.
தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க சார். இதெல்லாம் நாணயம் வெளியிடுது, பேனா செலவு வைக்கிறதுலாம் தேவையா சார் தமிழ்நாட்டுக்கு?
எப்படி தேவையில்லை? என்ன நானே வெளியிட்டாலும் இப்போ எவனுக்கு குடிமொழி போச்சு தமிழ்நாட்டில்?
நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகிறதுக்கு தேவையை செய்யுங்கண்ணா.
எல்லா மக்களும் வரவேற்பு செய்கிறாங்க. இந்த எதிர்கட்சி மட்டும் தான் கீழ்த்தரமான அரசியல் முன்னெடுக்கிறீங்க.
இல்லை சார், நாட்டை அடுத்த கட்ட இருங்க சார், நாட்டை அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகிற வேலையை செய்யாமல்
என்ன உங்களுக்கு குடிமொழி போச்சு? அப்படியே நாணயத்தில் தான் உங்களை நாடு வந்து நாசமா போயிடுச்சா? ஒரு நாணயம் வெளியிட்டதுக்கு முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை போராடி உயிர் நீத்தவர் சார்.
நீங்கள் தான் சார் மனசாட்சி இல்லாமல் பேசுறீங்க.
ஒரு நாணயத்துக்குன்னா நாடு நாசமா போன மாதிரி கேள்வி கேட்குறீங்க.
இப்போ நாணயம் வெளியிட்டு சரி அப்படிதானே?
ஓ, நீங்க தவறு வர சொல்லுவீங்களா?
தவறு தான்.
எப்படி தவறு?
சரி, உங்களோட பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி அண்ணா.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.